கோவக்காயில் பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக்கி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதே மாதிரி கோவக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டா கரோட்டின்கள் வந்து புற்றுநோய் செல்கள் வராமல் தடுக்கும். புற்றுநோய் வராமல் கட்டுப்படுத்திக்கலாம். கோவக்காயில் வந்து அலர்ஜி அரிப்பு பண்புகளை நீக்கும் தன்மையுடையது கோவக்காய். அலர்ஜி அரிப்பு உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிடும்போது அதை வராமல் தடுத்துக்கலாம். சரும பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிறுநீர் கற்கள் உருவாகாமல் தடுத்துக்கலாம். சோர்வு நீக்கும். கோவக்காய் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் வந்து சோர்வு ஏற்படாமல் தடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து பிரிஸ்காக இருக்கலாம், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். கோவக்காய் சாப்பிடும்போது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இரைப்பை குடல் சம்பந்தமான பிரச்சனை நீக்கும். அதே மாதிரி ஹெர்னியா உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிடும்போது இதில் வந்து துவர்ப்பு சத்து இருக்கிறதுனால அப்படியே உடம்பு வந்து நல்லா வந்து இரும்பு மாதிரி வைக்கும். அதே மாதிரி குடல் இறக்கம் உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த தசைகளை வலிமைப்படுத்தும் தன்மையுடையது இந்த கோவக்காய். குடல் இறக்கம் உள்ளவங்க ஹெர்னியா பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிடும்போது அது வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஹெர்னியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆரம்ப நிலையில் உள்ளவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம் கோவக்காயை. நீரிழிவு நோயாளிகளுக்கு அருமையான அருமருந்துனா அந்த கோவக்காய் சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய இயற்கையான இன்சுலின் சொல்லலாம் கோவக்காயை. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கோவக்காய். கேரளா ஸ்டைலில் கோவக்காய் தோரன் பார்த்தாச்சு. Ivy gourd thoran. இந்த கோவக்காய் தோரன் செய்யும்போது நீல வாக்கில் கட் பண்ண வேணாம், அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணால் சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி வேக செய்யும்போது நமக்கு வந்து சத்துக்கள் இழக்காமல் பார்த்துக்கலாம். அப்படியே சுருள சுருள வதக்கணும் வச்சுக்கோங்களேன், அந்த சத்துக்கள் வீணாகும். நான் தண்ணி ஊற்றி வேக வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து வெங்காயம் எல்லாமே அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் செய்யறதுக்கு. இந்த செஞ்சு ட்ரை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் முக்கால்வாசி வந்து நிறைய பேர் வீட்டில் செய்கிறது வந்து கோவக்காய் வந்து ரோஸ்ட் மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மீன் பொரிக்க மாதிரி மசால் பொடி தடவி அந்த மாதிரி தான் போட்டு சுருள சுருள வதக்கும் எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி செய்ய. ஏன்னா அதில் கசப்பு இருக்கணும், அந்த கசப்பு போக்கணுங்கிறக்காண்டி இப்படி செய்வாங்க. நம்ம அந்த கசப்பு போக்கணும்னு செய்யவே கூடாது. அந்த கசப்பை வந்து நம்ம உடம்புல சேர்த்துக்கணும்னு நினைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சத்துக்கள் கிடைக்கும். அந்த தோற்பு சத்தும் அந்த கசப்பு தன்மை நமக்கு உடம்புல சேரணும். அது வராவிடாமல் தடுக்கிறதுக்காண்டி எண்ணெயில் போட்டு வந்து மொறு மொறுன்னு வந்து வறுக்கக்கூடாது. நம்ம அதை சாப்பிட்றதே வேஸ்ட்டு. மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ண பாருங்கள். என்னோடய சேனலை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ராஜசெல்வி என்னோடய சேனலுக்கு வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இதை மாதிரி விதவிதமான சத்துள்ள பொருட்களை உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன் வீடியோவில். நான் என்னென்ன சாப்பிட்றனோ அதெல்லாம் வீடியோ எடுத்து போட போகிறேன். இனிமேல் என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோவக்காய் தோரன் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பவுல் வச்சு கூட சாப்பிடலாம். பழைய சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இதில் காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் கோவக்காய் தோரன்.